அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளின் உத்தேச வேட்பாளர் பட்டியல்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலானது தமிழகத்தில் நான்கு கட்சிகளின் தலைமையில் கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி ஏற்கனவே உறுதியாகிவிட்டது. அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி வெளியேறியதால் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் புதிய கூட்டணி உருவாக வாய்ப்புள்ளது. இதேபோன்று ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தனித்தே அனைத்து தேர்தல்களையும் சந்தித்து வருகிறது. இதனுடைய அடிப்படையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலானது தமிழகத்தில் நான்கு முனை போட்டியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு ttv தினகரனின் அமமுக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐகேஜே, புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. இதில் ஒரு சில கட்சிகள் மீண்டும் அதிமுகவிற்கே சென்றாலும் செல்லலாம் என்ற நிலையும் உள்ளது. இதனுடைய அடிப்படையில் உத்தேச வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதிக இடங்களில் போட்டியிட முனைப்பு காட்டி வருகிறது. தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி என மொத்தமாக சேர்த்து நாற்பது தொகுதிகளில் பதினைந்திலிருந்து பதினாறு தொகுதிகள் வரையிலும் போட்டியிட பாரதிய ஜனதா கட்சி முனைப்பு காட்டி வருகிறது. இதில் ஒரு சில இடங்கள் கூடலாம் அல்லது குறையலாம் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு தமிழகத்தில் ஒன்பது இடங்களை ஒதுக்க உள்ளதாக தெரிகிறது. இதேபோன்று தேமுதிகவிற்கு ஐந்திலிருந்து ஆறு இடங்களையும், ttv தினகரனின் அமமுகவிற்கு நான்கு இடங்களையும், ijk கட்சிக்கு இரண்டு இடங்களையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் அல்லது இரண்டு இடம், புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு இடம், புதிய நீதி கட்சி ஒரு இடம், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சிக்கு ஒரு இடம், புதுவையின் என்ஆர் காங்கிரசுக்கு ஒரு இடம் என மொத்தமாக இருபத்தி நான்கு இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீதம் உள்ள பதினாறு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக போட்டியிடும் என்றும் கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் திருவள்ளுவர் தனி தொகுதியானது ஓபிஎஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் என தெரிகிறது. ஒருவேளை அவர் அந்த தொகுதியை ஏற்காத பட்சத்தில் பிஜேபியே போட்டியிடலாம்.
பிஜேபியின் சார்பில்
திரு வி பி துரைசாமி அவர்கள் அங்கு நிறுத்தப்படுவார் என்று தெரிகிறது. வடசென்னை தொகுதியில் தேமுதிக போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் ஒதுக்கும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் திரு கரு நாகராஜன் அவர்கள் போட்டியிட உள்ளார். மத்திய சென்னை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் குஷ்பு, வினோஜ் பி செல்வம் இவர்களில் ஒருவர் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. தென் சென்னை தொகுதியில்
பிஜேபியிலிருந்து அதிமுகவிற்கு மாறி மீண்டும் அதிமுக பிளவுபட்டவுடன் பிஜேபிக்கே சென்ற மைத்ரேயன் அல்லது நாராயணன் திருப்பதி அல்லது எஸ் ஜி சூர்யா இவர்களில் ஒருவர் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் கராத்தே தியாகராஜன், காஞ்சிபுரம் தனி தொகுதி
ops அணிக்கு ஒதுக்கப்படுகின்றது.
திருவண்ணாமலை தொகுதி அமமுகவிற்கு ஒதுக்கப்படுகிறது. வேலூர் தொகுதியில் புதிய நீதி கட்சியின் தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி சின்னத்திலேயே போட்டியிடுவார் என்று தெரிகிறது. இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் கார்த்தியாயினி போட்டியிடலாம். அரக்கோணம் தொகுதியில் பிஜேபியின் சார்பில் அஸ்வத்தாமன், ஆரணி தொகுதியில் ஓபிஎஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் தனி தொகுதி ஓபிஎஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கடலூர் தொகுதி ஓபிஎஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் தனி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு தடா பெரியசாமி அவர்கள் போட்டியிடலாம். பெரம்பலூர் தொகுதியில் ijk போட்டியிடலாம் அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு எம் ராஜா அவர்கள் போட்டியிட உள்ளார். தஞ்சாவூர் தொகுதியானது ttv தினகரனுக்கோ அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. மயிலாடுதுறை தொகுதி அமமுகவிற்கு ஒதுக்கப்படும். அப்படி இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேலூர் இப்ராஹிம் அவர்களே போட்டியிடுவார். நாகை தனி தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியின் தலைவரான திரு ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாமக்கல் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு கே பி ராமலிங்கம் போட்டியிடுகிறார். சேலம் தொகுதி அமமுகவிற்கு ஒதுக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி தொகுதி தேமுதிகவின் திரு எல் சுதீஷுக்கோ அல்லது ijk கட்சியின் தலைவர் பாரிவேந்தரின் மகனான திரு ரவி பச்சமுத்திற்கோ ஒதுக்கப்படலாம். தருமபுரி தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ஏ பாஸ்கரன். கிருஷ்ணகிரி தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படலாம். அப்படி இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மல்லிகார்ஜுனா நிறுத்தப்படலாம். நீலகிரி தனி தொகுதியில் மத்திய இணையமைச்சரான திரு எல் முருகன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஈரோடு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ஜி கே நாகராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார். திருப்பூர் தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது. கோவை தொகுதியில்
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஏ பி முருகானந்தம் அல்லது
சேகர் அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடலாம் என்று கூட கூறப்படுகிறது.
ஏனெனில் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைத்து கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. அவரை எதிர்க்க ஒரு பலமான வேட்பாளராக திரு அண்ணாமலை அவர்கள் நிறுத்தப்படுகின்றார்.
பொள்ளாச்சி தொகுதி ஓபிஎஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது. திண்டுக்கல் தொகுதியும் ஓபிஎஸ் கட்சிக்கே ஒதுக்கப்படுகிறது. மதுரை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ராமு சீனிவாசன் அவர்கள் போட்டியிடுகிறார். சிவகங்கை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேவநாத் யாதவ் அல்லது எம் சக்தி போட்டியிட உள்ளார்கள். ராமநாதபுரம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கருப்பு முருகானந்தம் போட்டியிடுகிறார். திருநெல்வேலி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால் கனகராஜ் அல்லது நயினார் நாகேந்திரன் போன்றோர்களில் ஒருவர் போட்டியிடலாம். விருதுநகர் தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படுகிறது. இத்தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. தேனி தொகுதி ஓபிஎஸ் மகனான ஓ பி ரவீந்திரகுமாருக்கு ஒதுக்கப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதியில் முன்னாள் இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். தென்காசி தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது. இங்கு அக்கட்சியின் தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். திருச்சி தொகுதி ஓபிஎஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது. இங்கு கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். கரூர் தொகுதி அமமுகவிற்கு ஒதுக்கப்படுகிறது. தூத்துக்குடி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு சசிகலா புஷ்பா அவர்கள் போட்டியிட உள்ளார்.
இவை அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அக்கட்சியின் தலைமையில் இணைந்து கூட்டணி அமைக்கின்ற கட்சிகளினுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியல் மட்டுமே. இவற்றில் ஒரு சில கட்சிகள் திரு எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்புள்ளது என்று நான் முன்னமே கூறியிருந்தேன். ஏனெனில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதாவும் தற்பொழுது குறிப்பிட்ட கட்சிகளும் தான் இப்பொழுது தனி அணி அமைத்துள்ளன. இதில் ஒரு சில கட்சிகள் மீண்டும் அதிமுகவிற்கு செல்ல வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று சென்ற முறை அதிமுக கூட்டணியில் இருந்து போட்டியிட்ட பாமக இதுவரையில் எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது பற்றி தெளிவாக கூறவில்லை. தைலாபுரம் தோட்டத்தில் இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இது பற்றி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிகிறது. இது மட்டும் அல்லாமல் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற திரு விஜய் அவர்களும் தமிழக முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை பதிவு செய்ய உள்ளதாக தெரிகிறது. இதனால் தேர்தல் நெருங்கும் பட்சத்தில் இந்த கூட்டணியில் பல மாறுதல்கள் நிகழலாம் என்று தெரிகிறது. நன்றி.